தேசார்யவம்சகலசோதிரிபூர்ணிச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜவிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதங்குணாபியம் சம்பத்குமார குருவரிய அகம் பிரபத்யே. ஸ்ரீவத்சசின்னமிஸ்ரேப்யோ நமோ பக்திமதீமஹி எருக்தே ஸ்ரீகண்டே யாந்தி மங்களசூத்திரதாம். கூரத்தாழ்வான் தனியன் அவருடைய திருநட்சத்திரம் இன்னைக்கு. திருநட்சத்திரத்தான் அத்தியன பிராரம்பம். அதான் நாலாயிரம் தனியனை தீர்த்துட்டு நம்முடைய நார்மல் டைம் டேபிள் அத்தியன பாராயண டைம் டேபிள் போட்டு எல்லா பாராயணமும் ஒழிஞ்சோம். நேத்திக்கு சாத்தவரைக்காக ராமானுஜத்தாரியும் உபதேசத்துமாரியும் சொல்லி சாத்துவரை பண்ணோம். ஆகையினால் இனி ஒரு ஒன் ஹவர் ஜாஸ்தியா இருக்கு பாராயணம். ஆனால் சரி போயிடுறது. ஏன்னா இந்த சுவாமி யார் அப்படின்னா இவரும் செஞ்சுரி என்ன நூறு வருஷத்துக்கு மேல் வாழ்ந்தவர். ஆனா இவர் ராமானுஜருக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்தார். அதுக்கே கையில பவித்திர ஸ்தானியர்னு சொல்றோம். ஒரு பவித்திரம் போடார் ஒரு காரியமும் பண்றதில்லை. அதுக்கோஸ்கரம் பவி ராமானுஜர் பவித்திர ஸ்தானியராயிருந்தார். ரெண்டாவது காஞ்சிபுரத்துக்கிட்ட கூரம் ஒரு ஊரு, அந்த ஊர்ல பிறந்தவர். சரி, கூரத்தாழ்வான் அவர் ஃபேமிலியே அங்கிருந்து அந்த கூரத்துல இன்னைக்கும் அவர் கோவில் இருக்கு, பெருமாள் இருக்கா, அவருடைய விக்கிரகம் வெளில பண்ணிருக்கா. இந்த சுவாமி பெரிய ஐஸ்வர்யவந்தர். இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஆனா பெரிய பண்டிதர், சம்ஸ்கிருத பண்டிதர், அப்படியே தமிழிலையும் புலவர். இவர் என்ன பண்ணார் அப்படின்னா பஞ்சஸ்தவத்தை பண்ணார். அப்புறம் கூரேஷ விஜயம் மட்டும் கிரந்தத்தை பண்ணார். இது சம்ஸ்கிருதத்துள்ள சம்பவம் பாண்டித்யம் இருந்திருந்ததுனாலே இவருக்கு அங்கெல்லாம் அழைப்பு வந்தது. எம்பெருமானார் மூலமாக வந்தார். சரி, வரச்சே அநேக ஐத்தியங்கள் சொல்லிட்டு வர்றார். எந்த மாதிரி வந்தார் இவர் அப்படின்னா, தவளை கதை சொல்றா, அப்புறம் வாழிலே கட்டு பண்ணின் கதையை சொல்றான், இதெல்லாம் சொல்லிட்டு வர. அது எதுக்கு சொல்றது அப்படின்னா, இந்த சுவாமி குமாரரே பராசர பட்டர். இவருக்கு புராண பட்டணத்து கைங்கரியம் இருந்தது கோவில்ல. புராண பட்டனம் பண்ணா புராண பட்டாள் அப்படின்னு ரங்கநாதனுக்கு ரங்க ஸ்ரீ அங்கன்னு ஸ்ரீரங்கத்துக்கு வந்து இவருக்கு எம்பெருமானாரோட விசாரத்தனையாக இருந்து எம்பெருமானாரோட அந்த காஷ்மீருக்கு போய் ஸ்ரீபாஷ்யம் எழுதுறதுக்காக சரஸ்வதி பண்டாரத்துக்குள்ளே இருந்த அந்த போதாயன விற்த்தியை அப்படியே ஒரு தரம் இவரும் பார்த்து, இவர் காத்தாலி தூங்கி ராத்திரி வேளை அவர் எல்லாம் பார்த்து அப்படியே அவர் ஏகசந்த கிராகியால் இருந்தாராம், கிரகிச்சுட்டு இருந்தாராம். சரி, ஆன பிறகு இவருக்கு எழுதிச்சு ஸ்ரீபாஷ்யம் எழுதிச்சு விசாத்துணையாக இருந்து உதவி செய்தார். பக்கத்திலே இருந்தார். ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் இவருக்கு எம்பெருமானாருக்கு முதலியாண்டான் சுவாமி தாசரதி இவர் அவர் தண்டு ஸ்தானம். இவர் வந்திருந்து ஒருத்தர் பாதிகை, இவர் பாதிகை எது இது இவர் வந்திருந்து இது பவித்திர ஸ்தானமாயிருந்தார். ஆகையினாலே இந்த சுவாமி வைபவத்தை எல்லாம் சொல்லிட்டு வர இங்கே இவர் பிரபாவத்து குரு பரம்பரா பிரபாவம் ஆறாயிரம் படி குருபரை வந்திருக்கு. அது சொல்லலாம்னு தோணு. அதுல இவர் வைபவத்தை என்ன கொடுத்திருக்கா அதை மாத்திரம் சொல்ல போகிறேன். இவர் துணையிலேயே இருந்து உஷாத்துணையாக இருந்து மகா விருத்தராக இருந்து அவருக்கு ரெண்டு பேர் அவளி பசங்கள், பராசர பட்டர் வேதவியாச பட்டர் அப்படின்னு ஒருத்தர் வந்திருந்து பராசர பட்டர் ஸ்ரீகுலரத்ன கோஷத்தை பண்ணார், ரங்காஸ்தவத்தை எழுதினார், நீலாதுங்கஸ்தன் எழுதிய தனியன் சொல்லி வச்சார், காந்தாஸ்தோத்திரத்தை பண்ணினார். காந்தாஸ்தோத்திரத்துக்கு அவர் பண்ண ஆள வந்தார், காந்தாஸ்தோத்திரத்துக்கு வியாக்கியானம் பண்ணினார். இந்த பராசர பட்டர் சுவாமி ஆஹ் வம்சத்துவாளே இன்னைக்கு அந்த கோவில்ல இந்த புராண பட்டத்து காரியம் பண்ணிட்டு இருக்கா. இப்படிப்பட்ட சிஷ சம்பத்துடனே உடையவர் வாழ்ந்த காலத்திலே அந்த ஆறாயிரப்படி குரு பரம்பரா பிரபாவத்தை சொல்லியிருக்கிற விஷயத்தை எம்பெருமானார் விண்ணப்பம் செய்யாதே நம்பெருமாள் சந்நிதியிலே சென்று சேவித்து பெருமாளம் நேரா போனார். போனார் நம்பெருமானார் இல்லாதப்போ போயிட்டு என்ன பண்ணார்? அவர் வந்து பெருமாள் என்று திருக்குச்சினிமை மாதிரி பேஷண்ட் இருந்தார். பேஷண்ட் இருந்தார். அச்சகமக்கேனா என்ன பண்ணார்? ஆழ்வான் நீ என்ன ஒன்று சொல்லுவான் இருந்தாய், பெருமாளுக்கும் அவருக்கும் நடக்கிறது காண்பது என்று திருவள்ளமாயிரடா இவரும் ஒரு ஸ்லோகத்தை விண்ணப்பம் செய்து உபன்யசித்தார்.
பெருமாள் கேட்டா ஒரு புகழ் சொல்ல வேண்டியது, ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டியது விண்ணப்பித்தார். ஏன்னா புராண புராண பரதம் சொல்றவர் தானே. அதுக்கு பெருமாளை என்னவோ வேண்டியதெல்லாம் தருகிறோம், வேண்டிக் கொள்ளும், என்ன வேணும்னு சொல்லும் தரேன் அப்படின்ட்டார். என் முகப்பின் மிகுதியாலே திருவாய் மலர்ந்தலை திருவாய் மலர்ந்தலை செய்ய ஆழ்வான் மாய்ந்தேன். இது கேட்டால் இந்த கொஸ்டின் ஆன்சர் தான் அப்படியே வருது வாழுது. நான் இருந்தேன் அப்படின்னு மாய்ந்தேன் அடியிலேயே பண் பண்டே எல்லாம் தந்தளித்தே சுவாமி, ஒரு குறையும் பண்ணில்லையே எனக்கு, எல்லாம் வந்திருக்கிறீரே என்ன பெருமாளும் அடியேருக்கு பண்டே எல்லாம் தந்தளித்தே என்ன பெருமாளும் அப்படி என்று இப்போரும் வேண்டிக் கொள்ளும் நம் பெண்டுகள் ஆணை, நம் ராமானுஜன் ஆணை தருகிறோம் அப்படின்னு கடுவாய் சொல்றார் பெருமாள். திருவள்ளுவாக ஆழ்வானம் ததனுபவ விரோதியான சீர சரீரத்தை விடுவித்து ததனுபவத்தை தந்திர வேணும் என்றபேட்சிக்கா. என்ன பண்ணார்? மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் என்ற விஷயத்தை கேட்கிறார் நேரா. இந்த அனுபவ இந்த சரீரத்தை விடுவித்து தேவரதி அனுபவத்தை தந்திர வேணும் என்றபேட்சிக்கா. அத்தை ஒழியச் சொல்லும், அதொன்று விட்டு வேற கேளும் அப்படின்றார். இவரம் தாம் வேண்டும் காமமே காட்டும் கடிது. நாம் நெரிசதெல்லாம் கிடையதில்லை சுவாமி அப்படின்றார். இந்த விரம் தாம் வேண்டும் காமம் என்கிறபடியே அடியேன் அபேட்சித்தத்தையே பிரசாரிக்க வேணும் என்று விண்ணப்பம் செய்ய ஆகிலும் உமக்கும் உம்முடைய சம்பந்தம் உடையார்க்கும் பரமபதம் தந்தோம். போதுமா? உமக்கும் தந்தோம், உம்முடைய சம்பந்தம் உடையார்க்கும் தந்தோம் என்று செய்தபடி திருப்பரியட்டமும் தலிகை பிரசாதமும் பூம் தன் மாலை தந்துராஜம் திருக்கை சிறப்பும் பிரசாதித்து. சரி, கோவிலில் கொண்ட மரியாதையெல்லாம் பண்ணி அனுப்பிச்சார், விடுகொடுத்தருளினார். சோ இது என்ன கதை இப்போ? பெருமாள் சேவைக்கு ஒருத்தரே வந்தார் ராமானுஜர் விட்டு. ஸ்லோகம் பாடினார், வியாக்கியானம் பண்ணினார். பெருமாள் சந்தோஷமாக என்ன வேணுமோ கேளும் பண்ணார். எல்லாம் கொடுத்துருக்கே சுவாமி, என்ன கேட்கிறது இல்லை. அப்படி இல்லை, என் மேல் ஆணை, அவர் மேல் ராமானுஜர் மேல் ஆணை, தாயார் மேல் ஆணை கேளும் பயப்படுத்துறார். மோட்சம் கொடுன்னார். அதை அதை விட்டு காலம் பண்ணார். இல்லை எனக்கு அதுவே வேணும் அப்படின்னு. சரி, உமக்கும் உங்க சம்பந்தங்களும் தந்தோம் அப்படின்னு. சரி, ஆழ்வான் அச்சிராதி மார்க்கத்திற்கு பிரதமாலங்காரம் போல இருக்க புறப்பட்டு எல்லாம் தலைமையில தலைக்கட்டிறாரோ இல்லையா, அதுக்கு அச்சிராதி போறதுக்கு இதுவே ஃபர்ஸ்ட் பிகினிங் ஆகும் அப்படின்னு தம் திருமாளிகையிலம் புகராதே ஆழ்வார் திருமாளிகையில் ஒரு வீடு விட்டு எழுந்தருளியிருந்தார். ஆழ்வார் திருமாளிகை போயிட்டார். உடையவரம் கேட்டு உடுத்த காஷாயத்தை வாங்கி ஆகாசத்தேர்விருந்து ஏற்றுக்கொண்டா ஸ்ரீபார்த்தவர்கள் இதுவெஞ்சியா என்று கேட்க உடையவரும் நமக்கு ஆழ்வான் சம்பந்தம் உண்டே பரமபதம் பெறலாம் என்றோ நமக்கு இனி பயமில்லை என்று அருளி செய்தார். இவருக்கு நியூஸ் போச்சு. யாருக்கு? உடையவர். இவர் என்ன பண்ணார்? இந்த உத்தரியம் இருக்கிற உடம்பேல ஓடுறான், தூக்கி மேல இருந்தான் சந்தோஷமா. ஐயோ ஏன் இப்படி நீர் ஆடுறீர் அப்படின்னா, ஆஹா ஆழ்வான் சம்பந்தம் பெருமாளுக்கும் மோட்சம் சொல்லிருக்காரே பெருமாள் அம்பெருமாள், ஆகையினாலே எனக்கும் மோட்சம் உண்டோ என்று செய்தார். ஆகையாலே இதுக்கு என்ன சொல்றது? சராச்சாரிய சம்பந்தத்தோடு சச்சிஷ்ய சம்பந்தத்தோடு வாழ்ச்சி இல்லையே. சச்சிஷ்யனுக்கும் அருளுண்டு, சராச்சாரியனுக்கும் அருளுண்டு, ரெண்டு பேரும் ஒன்னே இவாளுக்கு. இவர் சச்சிஷ்யர் இவருக்கு, ராமானுஜருக்கு, இவர் ஆச்சாரியர், இவர் அவருக்கு மோட்சம் கிடையாது சந்தோஷப்படுறார். ஏன்னு இவருக்கும் உண்டே. அதனாலே ஆகையாலே சோகாவிஷ்டராய் ஸ்ரீபாரத்து உடையவரும் சோகாவிஷ்டராய் ஸ்ரீபார்த்து எல்லாரையும் கூட்டிக் கொண்டு ஆழ்வாந்திருந்தவிடத்தே ஏறச் சென்று, இங்கிருந்து அவர் வீடுக்கு போயிட்டார் இவர். அவர் எங்கோ ஆழ்வார் சன்னதிக்கு போனார், அருண் வாங்கிட்டோம். இவர் அவர் வீடுக்கே போய் சோகத்துடன் ஆழ்வான் நீர் இப்படி செய்தகலாமோ என்றார். ஆழ்வானும் பேசாதே இருந்தார். ஏன்னா பள்ளியில் தப்பில்லையா? உடையவரும் ஆழ்வான் உமக்கு முற்பட வேண்டும் அபிப்பிராயமன், ஏன் நீர் முதல் போய் சேரணும் என்றீர் அப்படின்னா பேசாதே இருக்கிறதன் என்று கேட்டரடா. ஆழ்வானும் பரமபதத்திலே நடக்கும் அடைவு கேட்டு கஞ்சி. சுவாமி அந்த பரமபதத்துக்குள்ளே அடைவு கடை எம்பெருமானு எல்லாரும் சொல்லிட்டு இருப்பா, அது கஞ்சி நானு முதலே போயிட்டு இருக்கோம் உங்க கரை பண்றதுக்காக அப்படின்ற என்னத்தை அது சொல்லிக்காணி என்ன அப்படித்தாரு பயம் என்ன என்று முற்பட்டு எதிர்கொள்ள அவரு அது சொல்லிக்காணி இருந்த ஆழ்வானம் முடியடை வானவர் முருவரை எதிர்கொள்ளா.
பூபுரங்குருகினர் தூவிஷமுடர்கள் அவர் பாருங்க, அந்த பாசுரத்தை எழுதார் என்று முற்பட்டவர்கள் நித்தியசூர்களுடன் பிற்பட்டவர்கள் எதிர்கொள் வருவர்கள் என்று அடியேன் பிற்படி பிற்படில் அடைவு கேடாகும் என்றான். பூர்வாளெல்லாம் பிரிண்டு வரா, நானே நீர் முதல்ல போயிட்டா நீர் எனக்கு கேட்டு வரலாம், நானே வந்து போயிட்டு நானும் உமக்கு இன்விடேஷன் கொடுக்கலாமே இல்லையா? எதிர்கொள்ளா எதிர்கொள்றதுக்கு ரிசப்ஷன் கமிட்டியில நான் இருக்கணும் நீர் இருக்கணுமா கஷ்டப்படுவீங்க, நானே இருக்கணும், அது போதும் முனே போனேன். அது அடியேன் பிற்படில் அடவுகேடாயிருக்கும். நீர் பரம்பரைக்கு மேல் நான் போனா ரிசப்ஷன் கமிட்டியில ஒவ்வொரு ரிசப்ஷன் நான் அங்க போகணும் அப்படிங்கிற அது நிர்விகேடாயிருக்கும் என்னுடையவரது கேட்டு நசாஸ்திரம் நைவ சக்கிரமஹா என்ற அடைவு கேட்டிருக்கும் போக விபூதியிலே நீர் அடைவு தேடுவரே. சுவாமி, அங்கு எல்லாம் ஒரே வயசுங்க, அங்க போய் என்ன அடைவு தேடுறீங்க இல்லையோ, எல்லாரும் ஒரே மாதிரி ஆயிடுறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசமே இருக்கிறது இல்லை, நித்தியசூரர்கள் எல்லாரும் அப்படி இருக்குச்சு. அங்க என்ன இது தேடுறீர் அப்படின்னா இது ஒரு விசேஷத்துவம் இருந்தபடியே என்று போரவித்தரா, இப்படி ஒரு விசேஷத்துவம் உண்டோ அப்படின்னு சந்தோஷப்பட்டு திருமுத்தத்து எதிர்த்து திருமுத்து உதிர்த்து கண்ணில் தண்ணி வந்து திருமுத்து எதிர்த்து இவர் ஓடுகிற நினைவை அறிந்து இவர் செவியிலே துவயத்தை அருளி செய்ய ஆழ்வான் காதல துவயமந்திரோபதேசம் பண்றார். குதிரைகளும் இப்போதாகிடுவன் என்ன, நீங்கள் அடியார்களோ ராஜகுமாரனுக்கு கற்பூரதிகள் இல்லாத போது நாக்கு வளருமா வளருமா போலே இதற்கு தயவில்லாத போது நாக்கு வளரும் என்று செய்து ராஜகுமாராக்கள் அதே கற்பூர இருக்கிறது வாயில் போட்டுக்கிறானாம். அப்போ சதா வாய் தண்ணி வந்து இருக்கும் அப்படின்னு அதோட பிரதா ராஜகுமாரால பெண்ணுக்காரத்தை ஏதோ ஒரு உண்டை மாதிரி பண்ணி கொடுத்துருந்தாரு கற்பூர இருக்கிறதுல ரசா வச்சுட்டு போனான். அது காஸ்ட்லியர், அதுக்கோஸ்கரம் எல்லாரும் யாரை சாப்பிட்றாலும் தெரியும், கற்பூரம் சாப்பிட்டா என்ன நமக்கு தெரியாது. இவர் என்ன சொல்றாரு, அந்த மாதிரி இதற்கு தயவில்லாத போது நாக்கு வரலும், நாக்கு வரலாத இருக்கிறதுக்காக தெய்வந்திரத்தை சொன்னேன் என்று செய்து ஆழ்வானை அணைத்துக் கொண்டு விம்பல் புருகலாய் திருவிள்ளம் உடை கலைப்பட்டு ஆழ்வான் என்னிருநிலையான உம்மை இழந்து எங்கனே தரிப்பேன், என்னையும் உடன் கொண்டு போக திருவள்ளம் பெற்றீர், என்னையை கூட்டிண்டு போகிறதுக்கு இல்லையோ.
நம்மை விட்டு போக உமக்கு ருச்சிப்பரே பரமபத நிலையன் பக்கம் சங்கம் பும்சாம் திட்டிஸ்தாபகாரியான பெருமாள் பக்கல் சங்கத்தை அறுத்து உம்மை முன்புறப் பண்ணுவதே முந்தரப் பண்ணுவதே பரமபதநாதனும் தங்களுடைய நித்தியமுக்தரும் என்ன பாக்கியம் பண்ணினார்களோ? இங்கு உருங்குகிற பெருமாளும் இங்குள்ள நாங்களும் என்ன பாபம் பண்ணினோமோ உன் திருவள்ளம் கலங்கச் சொல்லி என்ன பிரயோஜனம் உண்டோ? உன் பேத்துக்கு நான் விலக்கடியாகலாமோ? சரி, உம்முடைய பேர் இப்படி, என்னுடைய பேர் இப்படி, அதை நான் அதுக்கு விலாக விலக்காகலாம் இல்லை. சுகமே நித்திய உபோகத்திலே எழுந்தடையேன். ஆசீர்வாதம் பண்ணிட்டார். சுகமாக போயிட்டு வாரம், நமக்கு என்ன ஆகட்டும் அப்படின்றார். ஆழ்வான் திருவதிகை தடவி அஞ்சலித்து விடை கொடுத்துள்ளார். முதுகு தடவி கை கூப்பிட்டு வந்துட்டாராம். ஆழ்வான் முதுகை தடவி அஞ்சலித்து கை கூப்பி விடை கொடுத்துள்ளா. போயிட்டு வாரம் சுவாமி மேலுக்கு என்றார். ஆழ்வானம் உடையவர் திருவடிகளிலே வேறற்ற வரம் போலே விழுந்து கிடக்கான். என்ன பண்ணிட்டார்? தடான்னு சேவிச்சுட்டார். எந்த சேவை? சாஷ்டாங்க நமஸ்காரம். உடையவரும் இரண்டு திருக்களாலும் வாரி எடுக்கா. ரெண்டு பேர் எடுத்தார். அவர் எழுந்திருக்கவே இல்லை, எடுத்தார். எழு எழுந்திருந்து உடையவர் திருவடிகளை தம் திருக்கண்களிடம் திருமார்பிலும் ஒத்திக் கொண்டு சிரோபூஷணமாக்கிக் கொண்டு தீர்த்தங்கொள்ளா உடையவரும் திருக்கைகளாலே பிரசாதிக்க அவர் திருவடியத்து தலைமையில் சாத்தின்றார். தீர்த்தம் கொடுத்தார். பிரசாதப்பட்டு யோனித்யமச்சுரவராம்புஜருக்ம ருக்ம யாமோகதஸ்த இதராணி திருநாஜமீனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே என்று அனுசரித்துக் கொண்டு கிருத்தாஞ்சலி விடராய் இனி மடமே எழுந்தருள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்து வடவாத்தங்கரை அளவாக உடையவர் பின்னே செல்லா. ஆத்தங்கரை மட்டும் போனார் வடக்குல. ஆழ்வான் இது நில்லும் என்ன போரம் சுவாமி வந்திருந்து நில்லும் என்ன தண்டம் சமர்ப்பித்து மீண்டு ஆழ்வார் திருமாளிகைக்கு அருகிலிட்ட திருக்காவணத்தினவே எழுந்து இருந்து ஆண்டாளை பார்த்து, ஸ்ரீமதி தர்மபத்னி என் நினைத்திருக்கிறாய் என்ன ஆண்டாளும் தேவரீர் திருவள்ளத்தை பெண் செல்லிகை வழியா அடியேனுக்கு வேறொரு நினைவுண்டோ என் திருவள்ளிகளிலே தண்டனிட்டு அஞ்சலித்து நிற்கா. நீர் என்ன நினைக்கிறோ அது விட்டு வேறு எனக்கு நினைவு இருக்கு அப்படின்றார். தேவரீ திருவள்ளத்தை பின் செல்லிகை வழியா நான் அதை ஃபாலோ பண்றேனே தவிர அடியேனுக்கு வேறு ஓர் நினைவுண்டோ என்று திருவடிகளிலே தண்டனிட்டு அஞ்சலித்து நிற்கா. நம்ம சேவிச்சுட்டு இருக்கிறார் ஸ்ரீமதி யாவார். ஆழ்வானும் பட்டரையும் ஸ்ரீராம பிள்ளையையும் ரெண்டு பேர் வசங்கள் அழைத்தருளி பெருமாளும் நாய்ச்சியாரும் எழுந்து இருக்க உங்களுக்கு ஒரு தாழ்வில்லை.
நம்பெருமாள் பெற்று வளர்த்தார் என்று அதுவே தஞ்சம் வென்றாரே, எம்பெருமானார் திருகளை தஞ்சம் வென்றிருங்கோள், ஆண்டாள் சென்றபடியே வெத்தி என்கோள், பாகவத விஷயத்திலே தெரிவித்த கரணங்களாலும் அபராதம் பண்ணாதே அவர்களை அனுவர்த்தித்துக் கொண்டு போருங்கோள் என்று செய்து தம் திருவடிகளிலே விழுந்து கிடக்கிறார். பட்டரையும் ஸ்ரீராம பிள்ளையையும் எடுத்து திருக்கையாலே கண்ணநீரை துடைத்து, நீங்கள் பிராகிருத்த சம்பந்தத்தை நினைத்து கிளேசித்தீர்களாகில் உடையவர் திருவடிகளிலே சம்பந்தத்தை தூஷித்தவர்களாவதிகோள். ஓ, இப்படி தகப்பனார் போயிட்டார் அழுது நோக்காண்டாக்கா எம்பெருமானார் தூஷித்த மாதிரி ஆகிவிடும். நான் போறப்போ உடையவர்களிலே சம்பந்த தூஷித்த சம்பந்தத்தை தூஷித்தவர்களாவதீர்கள், ஆத்ம சம்பந்தத்தை நினைத்து கிளேசித்தீர்களாகில் நம்முடைய ஒழிக்க வழியாத உறவை அறிந்தலீர்கள் ஆவுதீர்கள். ஆத்ம சம்பந்தத்தை நினைத்து ஒழிக்க வழியாத சம்பந்தத்தை அறிவதிகோள், உறவை அறிந்தலீர்கள் ஆவுதீர்கள், அந்த உறவையை நீ தெரியாத மாதிரி ஆயிடும் என்று அவர்களை தேத்தி கோயிலுக்கு நேரே பிள்ளை பிள்ளை ஆழ்வான் மடியிலே திருமுடியையும் ஆண்டாள் மடியிலே திருவிழிகளையும் வைத்துக் கொண்டு உடையவர் திருவிழிகளை தியானித்துக் கொண்டு அன்றே திருநாட்டு கெழுந்தருளினார். உடையவரும் இது கேட்டு அங்கேற விழுந்தருளி ஆழ்வான் குமாரனான பட்டரை பார்த்து கிளேசியாதே என்றருளி செய்து ஆழ்வானுக்கு சர்வ கைங்கரியத்தை செய்யும் என்று பட்டரும் பெருமாள் பெருகரத்தையும் உங்களுடைய ஸ்ரீ வைஷ்ணவர்களையும் கூட்டிக் கொண்டு சர்வகர்மணி சூக்தேனா காயத்ரியா வைஷ்ணவேனச்சா நாராயணானுவாக்கேனா ஸ்நாபையே பிதரும் நுத சுதஹா என்கிறபடியே விஷ்ணு சூக்தத்தினாலும் விஷ்ணு காயத்ரியினாலும் நாராயணனுவாக்க நாராயண அனுவாக்கத்தினாலும் எல்லா காரியங்களிலும் புத்திரன் பிதாவை ஸ்நானம் செய்விக்க வேண்டும். ஸ்லோகார்த்தம் என்கிறபடியே ஆழ்வான் நீரா ஆழ்வானை நீராடப் பண்ணி கேசவாதியான திருநாமங்களை சாத்தி அலங்கரித்து தீச்சூர்ண பரிபாலனம் பண்ணி எழுந்தருளித்துக் கொண்டு போய் கேசவார்ப்பித சர்வாங்கம் சரீரம் மங்களாவகம் நவிருத்தா தாகயேத் விப்ரோ பிரம்மவேதா பிரம்மவேத விதிம் வினா. அப்படின்னு என்ன? ஸ்ரீமன் நாராயணன் விஷயமாக திக்வே கீர்த்தே முதிர்வும் சீதோவதி ஸ்ரீதரம் என்கிறபடியே சமர்ப்பிக்கப்பட்ட எல்லா அங்கங்களையும் உடைய உடையதாய் மங்களகரமான முமுட்சுவினுடைய திருமேனியை பிரம்மவேத சம்ஸ்காரத்தை விட்டு வீணாக தகனம் செய்ய கடவனல்லன். ஆனா பிரம்மவேத சம்ஸ்காரத்தாலே தகனம் பண்ணணும் என்ற வார்த்தையினாலும் பிரம்மவேதம் ரதம் புரோக்தம் முனிபிஹி பிரம்மதத்பரைஹி மகாபாகவதானாம் ஹி கர்த்தவியம் நிமித்தமம் என்றும் சிரேஷ்டமான இந்த பிரம்மமேத சம்ஸ்காரமானது பரம பாகவதர்களான ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு செய்யத்தக்கது. பரமாத் பரமாத்மனிஷ்டரான யோகிகளாலே கூறப்பட்டது என்றும் என் பிரம்மமேதம் ரதம் புரோக்தம் முனிபி பிரம்மதத்பரைஹி மகாபாகவதானாம் கர்த்தவிய உத்தமம் என்றும் கேசவன் தமரான முமுட்சுக்கள் திருமேனி விட்டால் அத்திருமேனியை பிரம்மவேத சம்ஸ்காரம் படி வேறென்றால் சம்ஸ்கரிக்க வேண்டாம் என்பதாலே மகா பாகவதோத்தமரான கூரத்தாழ்வான் பட்டர் பிரம்மமேத விதிப்படி சம்ஸ்கரித்து பள்ளிப்படுத்தடி பன்னிரண்டு நாளும் செய்யும் கிருத்தியங்களை சாஸ்திரோக்த பிரகாரமாக செய்தபடி உடையவரையும் முதல்களையும் எழுந்தருளித்துக் கொண்டு போய் அத்தப்பரதரம் தீர்த்தம் வைஷ்ணவாங்கிரி ஜலாச்சுபம் தேஷாம் பாதோதகம் புண்ணியம் கங்காமபி புனாதிஹி என்னும் வைபவமுடைய பாகவத ஸ்ரீபார் தீர்த்தத்தை ஸ்வீகரித்தவளே. அது என்ன சொல்றது? இந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய ஸ்ரீபார தீர்த்தத்தை காட்டிலும் மிகவும் ஸ்லாக்கியமாய் மங்களகரமான புண்ணிய தீர்த்தமானது இல்லை. அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய புனிதமான ஸ்ரீபார தீர்த்தம் கங்கையையும் பரிசுத்தமாக்கச் செய்கிறதென்றோ என்றும் சுபாதௌ த்விஜவர்யேஷ்ச சர்வசம்பத் சுபாவகம் சஹசிரசாகாத்தியனம் காரியை வை த்விஜோத்தமஹ சுபாந்தே விசேஷேன திராமிடி பிரம்ம சம்ஹிதா அத்தியேதவ்யா த்விஜவரைஹி ஆசௌச்சாக விநாசினி என்றும் இருக்கின்ற அர்த்தம். வைதிக சிரேஷ்டனாக பாகவதன் சுபகாலங்களில் முதலில் ஸ்ரீ வைஷ்ணவர்களாலே நல் செல்வங்களையும் மங்களங்களையும் கொடுக்கத்தக்க திருவாய்மொழி சேவையை செய்விக்க கடவன். அசுபங்களின் முடிவில் அவசியமாக ஆசௌச ரூபமான பாபங்களை போக்குவதான தமிழ் வேத சம்ஹிதையான திருவாய்மொழியானது ஸ்ரீ வைஷ்ணவர்களாலே சேவாக்காரம் செய்விக்கத்தக்கது என்றும் விருத்தாவாதௌ க்ஷயே சாந்தே திராமிடி பிரம்ம சம்ஹிதா அத்தியதவ்யா துஜஸ்ரேஷ்டைஹி ஆத்யா கீத சஹசிரகி என்றும் சுபகர்மத்தில் முதலிலும் அசுபகர்மத்தில் கடைசியிலும் தமிழ் வேத சம்ஹிதையாய் பிரதானமான கானரூபமான ஆயிரப்பாட்டடங்கிய திருவாய்மொழியானது பிராமண சிரேஷ்டர்களாலே அனுசந்திக்கத்தக்கது என்று புராணத்திலே சொல்லுகிற பிரம்மாண்ட புராணத்திலே சொல்லுகிறபடியே திருவாய்மொழி பிரபந்தத்தை அனுசந்தித்து அனந்தரம் புஷ்பாஞ்சலி பண்ணி சாத்தியர்களை யதா துஷ்யதி தேவேஷோ மகாபாகவதார்ச்சனாத்து ததா ந துஷ்யத்தே விஷ்ணு விதிவத் சுவார்ச்சனார்வி என்று சொல்லுகிறாரே. இது என்ன சொல்றது அப்படின்னா, நித்தியசூரர்களுக்கு நியந்தாவானா ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீவைஷ்ணவனை அர்ச்சிப்பதினாலே எந்த பிரகாரம் திருவுள்ளம் வகுக்கிறானோ அந்த பிரகாரம் விதியின்படி தன்னை பூஜிப்பதனாலும் திருவுள்ளம் வகுக்கிறதில்லை. அப்படின்னு பாகவதார்ச்சனைக்கு பெருமாள் அத்தனை பிராதானியம் கொடுக்கிறார் என்று சொல்லி சத் ஸ்ரீவைஷ்ணவர்களையும் அமர் செய்ய பண்ணி சத்கரித்தடினார். கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம் தையில் ஹஸ்தம் இன்றைய தினம் அவர் தனியன் ஸ்ரீவத்சின்ன மிஸ்ரேபியோ நமோத்துவரேமே நிருப்தே ஸ்ரீகண்டே யாந்தி மங்களசூத்திரத்தாம் ஸ்ரீமத்கூரகுலாதீஷம் ஸ்ரீவத்சாங்கமுபாஸ்மஹே அக்ரியம் யதீந்திர சிஷ்யாணாம் ஆத்யம் வேதாந்த வேதினாம். இந்திர இந்திரதனியன் அதன் மத்தைய நாள் உடையவர் பட்டரை அழைத்துக் கொண்டு நம்பெருமாளை சேவிக்க விருந்தடி அழகியமணவாளன் திருமண்டபத்திலே தண்டம் சோர்ப்பித்து பட்டரை கையை பிடித்துக் கொண்டு போய் பெரிய பெருமாள் திருவடிகளை காட்டிக் கொடுக்க பெருமாளும் மீளவும் மஞ்சள் நீர் குளிப்பித்து பட்டரை விசேஷித்து புத்தர் ஸ்வீகாரம் பண்ணியவளே அச்சகமுக்கேனா திருவாய் மறந்தவளே ஆழ்வானை எழுந்தோமே என்று வியாகுலப்படாதே நம்மை ஆழ்வானாக நினைத்திரும் என்று அருளிச் செய்தலா இத்தை கண்டு உடையவரும் சந்தோஷித்து பெருமாளை குறித்து தேவரீர் இவர்க்கு ஆயுஷை பிரசாரித்தருளும் அடியேன் வித்தியைகளை அபியசிப்பிக்கிறேன் என்று விண்ணப்பம் செய்ய பெருமாளும் வாய் தருவாதே தீர்த்த பிரசாரமும் பிரசாரித்து விடை கொடுத்துள்ளா. உடையவரும் பட்டரை அழைத்துக் கொண்டு மீண்டும் தம்முடைய மட்டமை எழுந்தருளி எம்பாரை பார்த்து இவரை நம் தரிசன பிரவர்த்தகராம்படி சாஸ்திராபியாசம் பண்ணுவியும் என் அவர் கையிலே காட்டிக் கொடுத்து முதலிகளுக்கு பகவத் விஷயம் வெளி செய்யார் என்று கொண்டு எழுந்தருளி இருந்தார். இப்படி இருக்கிற உடையவர் பிரபாவத்தை பெரியபெருமாளும் திருவேங்கடமுடையானும் பேரருளாளரும் திருநாராயண பெருமாளும் அழகரும் திருக்குறுங்குடி நம்பியும் நம்மாழ்வாரும் ஸ்ரீமன் நாதமுனிகளும் ஆளவந்தாரும் பெரிய நம்பியும் திருக்கோட்டியூர் நம்பியும் திருமலை நம்பியும் திருமாலை ஆண்டானும் ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையரும் மற்றும் ஸ்ரீவார்த்தவர்களும் பிரம்மரக்ஷஸும் ஊமையும் வெளியிட்டார்கள். யாருடைய வைபவத்தை, எம்பெருமானார் வைபவத்தை இது பாதி வருது. இங்க முன்னுக்கு இத்தனை பேரும் எப்படி எம்பெருமானார் வைபவத்தை எல்லிட்டார்கள் முன்னுக்கு பேர் போறது, அங்கு அங்கு மட்டும் போறதில்லை. நான் விஷயம் கூரத்தாழ்வான் விஷயம் குருபரம்பரா பிரபாவம் இத்தனையே இருக்குது. மேலே உடையவர் பிரபாவத்தை பெரிய பெருமாள், திருவேங்கடமுடையான், பேரருளாளர் திருநாராயண பெருமாள், அழகர், திருக்குறுங்குடி நம்பி, நம்மாழ்வார், நாதமுனிகள், ஆளவந்தார், பெரிய நம்பி, திருக்கோஷ்டியூர் நம்பி, திருவல நம்பி, திருமாலையாண்டான், ஆழ்வார் திருவரங்க பெருமாளரையர் மற்றும் பதினஞ்சு பேர் ஆச்சு. எல்லா ஸ்ரீபார்த்தவர்களும் பதினாறு, பிரம்மரக்ஷஸும் பதினேழு, ஊமையும் பதினெட்டு வெளியிட்டார்கள். அது வந்து அவருடைய போறது கதை. எம்பெருமானாருடைய வைபவத்து போறது. அஸ்மத்கதமாரம்பாம் விதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆறாயிரப்படி ஆழ்வான் வைபவம்.